வெற்றி அடைஞ்ச அன்னைக்கு சாட்சி சொல்லணும். என் பொறுமைக்கு கர்த்தர் ஒரு பெரிய பரிசை கர்த்தர் தந்தார். என் பொறுமைக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுத்தாருன்னு நான் நம்புறேன். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் நீங்க சாட்சி சொல்லுவீங்க. என்ன சாட்சி சொல்லுவீங்க? என்ன, இன்னைக்கு அற்பமா இருக்கலாம், இன்னைக்கு நிறைய பேர் சொல்லலாம், ஆனா ஒரு நாள் நீங்க சொல்லுவீங்க, நான் பொறுமையா இருந்தேன், கர்த்தர் எனக்கு. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஜெபத்துல சொல்றீங்க, பாஸ்டர் உண்மை, நான் பொறுமையா இருந்ததனுடைய பலனை நான் இன்னைக்கு பார்க்கிறேன். இது அல்ல, இந்த காரியத்திலையும் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு பலன் இருந்தும் நீங்கள் பொறுமையா இருக்கும்போது கர்த்தர் கர்த்தர் அந்த காரியத்தை கிருபையாய் வாய்க்க பண்ண.
எத்தனை நன்மை நீங்க என் வாழ்வில் செஞ்சீங்க.
எத்தனை நன்மை நீங்க என் வாழ்வில் செஞ்சீங்க.
எதை கண்டு என்னை நீர் எவ்வளவாய் நேசிச்சீங்க.
எதை கண்டு என்னை நீர் இவ்வளவாய் நேசிச்சீங்க. நன்றி உமக்கே நன்றி.